வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனி ஒரு எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாரம் ஸ்ரீ ஞான தண்டாபுரம் சுவாமி கருணா ரகுநாதர் அருணா பெருமான் திருடுதே சரம் சம்சரம். எம்பெருமான் கருணை முழுதும் பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணா சுவாமி திருவாய்முதல் திருப்புண்ட மகா மந்திரத்தில் கௌமாரியன் தத்துவ வரிசைப்படி பாடல் ஐநூற்றி அறுபத்தி ஒன்று வாசித்து காணோனானது என துவங்கும் திருச்சிராப்பள்ளி தலத்து திருப்புகழுக்கான இசை வடிவத்தை பழனியாண்டவன் திருவடியிலும் திருச்சிராப்பள்ளி அமர் பெருமாளின் திருவடியும் சமர்ப்பிப்போம். முருகாச்சரணம். வெற்றி வடிவேல் முருகனுக்கு அரோகர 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 அரோகர. முருகாச்சரணம். தானத்த தான தானன தானத்த தான தானன தானத்த தான தானன தந்ததானே. வாசித்து காண ஒணாதது பூசித்து கூட ஒணாதது வாய்விட்டு பேச ஒணாதது நெஞ்சினாலே நெஞ்சினாலே மாசக்கு தோண ஒணாதது நேசக்கு பேர ஒணாதது மாயைக்கு சூழ ஒணாதது விந்து நாத விந்து நாத ஓசைக்கு தூரமானது மாகத்துக்கு ஈரதானது லோகத்துக்கு ஆதியானது கண்டு நாயேன் நாயன் யோகத்தை சேருமாறு மெய் ஞானத்தை போதியாய் இனி ஊனத்தை போடிடாது மயங்கலாமோ முருகா. நாயேன் யோகத்தை சேருமாறு மெய் ஞானத்தை போதியாய் இனி ஊனத்தை போடிடாது மயங்கலாமோ முருகா. ஆசைப்பட்டு ஏனல் காவல் செய் வேடிச்சிக்காக மாமையில் ஆகி பொன் பாதமே பணி கந்த வேளே ஆலித்து சேல்கள் பாய் வயலூரத்தில் காளமோடடர் ஆரத்தை பூண்மயூர துரங்க வீர நாசிக்குள் பிராணவாயுவை ரேசித்து எட்டாத யோகிகள் நாடிற்று காணொணாது என நின்ற நாத நாகத்து சாகை போய் உயர் மேகத்தை சேர் சிராமலை நாதற்கு சாமியே சூரர் தம்பிரானே. நாசிக்குள் பிராணவாயுவை ரேசித்து எட்டாத யோகிகள் நாடிற்று காணொணாதது என நின்ற நாத நாகத்து சாகை போய் உயர் மேகத்தை சேர் சிராமலை நாதற்கு சாமியே சூரர் தம்பிரானே.
விந்துநாத ஓசைக்கு தூரமானது மாகத்துக்கு ஈரதானது லோகத்துக்கு ஆதியானது கண்டு நாயேன் நாயன் யோகத்தைச் சேருமாறுமை ஞானத்தை போதியாய் இனி ஊனத்தை போடிடாது மயங்கலாமோ சுரத்தம்பிரானே மயங்கலாமோ. சிராமலை நாதற்கு சாமியே சுரர் தம்பிரானே, ஓ விந்துநாத ஓசைக்கு தூரமானது மாகத்துக்கு ஈரதானது லோகத்துக்கு ஆதியானது கண்டு நாயேன் யோகத்தை சேருமாறு மெய்ஞானத்தை போதியாய் இனி ஊனத்தை போடிடாது மயங்கலாமோ முருகா. ஆசைப்பட்டு ஏனல் காவல் செய் வேடிச்சிக்காக மா மயலாகி பொன் பாதமே பணி கந்தவேள் ஆலித்துச் செயல்கள் பாய் வயலூர் அத்தில் காளமோடு அடர் ஆரத்தை பூன் மயூரன் துரங்க வீரன் நாசிக்குள் பிராணவாயு விரேசித்து எட்டாது யோகிகள் நாடிற்று காண ஒணாது என நின்ற நாதன் நாகத்து சாகை போய் உயர் மேகத்தைச் சேர் சிராமலை நாதற்கு சாமி. சுரர் தம்பிரானின் திருப்பாதங்கள் சமர்ப்பணம். பழனாபுரி ஆண்டவன் திருப்பாதங்கள் சமர்ப்பணம். குருநாதர் அருணா பெருமான் திருடலே சரணம் சம்சரம். முருகாச்சரம் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகர அரோகர அரோகர.